உலகத்திலேயே மூன்று காலம் நம்மளுக்கு தெரியும், திரிகாலம். அந்த திரிகாலத்துக்கு அதிபரான திரிகாலேஸ்வரர் அவருக்கு உண்டான ஒரே கோவில் தான் இது. வடக்கு நோக்கி இருக்குது திரிபுர சுந்தரி அம்மன். அங்கே வந்து யார் வழிபட்டாலும் இது வரைக்கும் அவங்களுக்கு தெரியும்.
கோயிலோட திருப்பணி தொடங்கும் போது உங்களுக்கு பக்கபலமா நின்னதுல யார் சார்?
அவர் வந்து கோவிலுக்கு வந்து வரார். முத முதல்ல அவ்வளோ ஈடுபாடு. அவர் அந்த பிட்டுக்கு மண் சுமந்த shivan மாதிரி அவர் வந்து தலையில் வந்து கலவை எடுத்துகிட்டு வந்து இந்த கோவிலுக்கு பண்ணது. அடுத்த மாதமோ இல்லை ரெண்டாவது மாதம் கழித்து ராணிப்பேட்டை எஸ்பி அவர் மாறி வர்றார். அந்த ரெண்டு மாதம் கோவிலுக்கு வந்து ரெண்டாவது மாதம் அங்கே ராணிப்பேட்டை அந்த மாவட்டத்து எஸ்பியாக வந்துடுறார்.
இப்போ கபாலீஸ்வரர் கோயில் எடுத்தீங்கன்னா கற்பகாம்பாள் உடனுரே கபாலீஸ்வரர் திருத்தலம். இப்போ அந்த கோயில பார்த்தீங்கன்னா கற்பகாம்பாள் மயில் வடிவுல வந்து சிவபெருமான வழிபட்டிருக்காங்க. இப்போ மதுரை மீனாட்சி அம்மன்னா மதுரையிலுக்கு வந்து ஒரு அரசனுக்கு மகளா பிறந்து சிவபெருமான மீனாட்சி அம்மன் வந்து கைப்பிடிச்சிருக்காங்க. ஸோ அது மாதிரி திரிபுர சுந்தரி அவர்கள் அந்த கோயிலோட வரலாறு, ஸோ அவங்களுக்கும் அந்த கோயிலுக்கு உண்டான வரலாறு.
உலகத்தில் வந்து இருக்கிற அத்தனை கவலைகளுக்கும் அத்தனை பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு வந்து அந்த ப இறைசக்தி வந்துட்டுனா அப்புறம் உடம்பு நலமாகிறதாகட்டும் மனக்கவலைகளாகட்டும் எல்லாமே போயிடும். இப்போ நாங்களாம் வந்து கவலையற்ற மனிதர்கள்.
நீங்க சொல்லும் போதே எனக்கு கூஸ்பம்ஸ் ஆகுது.
ஒரு கிராமத்தில் ஒருத்தர் இருந்தார். கிராமத்தில் அவர் வந்து ஜோசியரை போய் பார்க்குறாரு. ஜோசியரை பார்க்கும்போது அவர் ஜாதகத்தை பார்த்துட்டு, அப்போ அவன் ஜாதகத்தில் உன்னோட மரணம் வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கு, இன்னும் ஒரு நீ ரெண்டு நாளில் நீ இறந்துட போகிறோமா, அதான் ஜாதகத்தில் இது இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிச்சிடுறாரு. அவர் என்னென்னா மனம் வருந்தி போய் போயிட்டே இருக்கார். போகும்போது ஒரு கோவில் இருக்குது. இந்த கோவில் இடி மின்னல் இருக்கிறதுனால மழையினால இந்த கோவிலில் ஓரமாக போய் நிற்கிறார். அடுத்த ரெண்டு நாள் கழித்து அவர் இறந்த நேரம் வந்துடுறது. அவர் மிரண்டு போயிடுறாரு ஜோசியர். எப்படிப்பா நீ உயிரோட இருக்க, நீலாம் செத்து இருக்கணுமே, உன் ஜோசியம் அப்படி தானே சொல்லியிருக்கணும்னா என்ன நடந்தது சொல்லணும்னா.
Channel five Bhakti நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இருப்பது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் எழுந்தருளில் இருக்கும் ஸ்ரீ திரிபுர சுந்தரி சமேத திரிகாலேஸ்வரர் கோயிலின் நிர்வாகி ஆனந்தன் அவர்கள். வணக்கம் ஸ்ரீ அக்ரகாரத்தின் நிறுவனர் கீர்த்திவாசன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம். உலகெங்கும் இருக்கும் Channel five Bhakti channel நேயர்கள் அனை அனைவருக்கும் எங்களது இனிய மாலை வணக்கம்.
கபாலீஸ்வரர் கோயில் எடுத்தீங்கன்னா கற்பகாம்பாள் உடனுரே கபாலீஸ்வரர் திருத்தலம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த கோயில பாத்தீங்கன்னா கற்பகாம்பாள் மயில் வடிவுல வந்து சிவபெருமான வழிபட்டிருக்காங்க. இப்போ மதுரை மீனாட்சி அம்மன்னா மதுரையிலுக்கு வந்து ஒரு அரசனுக்கு மகளா பிறந்து சிவபெருமான மீனாட்சி அம்மன் வந்து கைப்பிடிச்சிருக்காங்க. ஸோ அது மாதிரி திரிபுர சுந்தரி அவர்கள் அந்த கோயிலோட வரலாறு, ஸோ அவங்களுக்கும் அந்த கோயிலுக்கு உண்டான வரலாறு.
கோயில் வரலாறுங்கிறது புத்தக வடிவில் கொண்டு வந்திருக்குமா. ஸோ அது நம்ம பேச ஆரம்பிச்சோன்னா அந்த இன்டர்வியூ பத்தாது, நிறைய அதோட ஸ்தல வரலாறு நிறையா இருக்குது. இதில் என்ன ஒரு விஷயம்னா, உலகத்திலேயே மூன்று காலம் நம்மளுக்கு தெரியும், திரிகாலம். அந்த திரிகாலத்துக்கு அதிபரான திரிகாலேஸ்வரர், அவருக்கு உண்டான ஒரே கோவில் தான் திரிகாலேஸ்வரர். திரிபுர சுந்தரி அம்மனோட உடனுறை திரிகாலேஸ்வரர் தான் நீங்கள் சொல்கிற மாதிரி. இது வடக்கு நோக்கி இருக்குது திரிபுர சுந்தரி அம்மன். அங்கே வந்து யார் வழிபட்டாலும் இது வரைக்கும் அவங்களுக்கு தெரியும். அந்த கோவிலில் வந்து ஒரு என்ன விஷயம்னா, குழந்தை பாக்கியம் அவசியம் கிடைக்கிறது. யார் வழிபட்டாலும் திரிபுர சுந்தரி அம்மன் எத்தனை பேர் வராங்க, எங்கெங்கேருந்து வராங்க, ஆச்சரியத்தோடு அவங்க வந்து இந்த இது கிடைக்கிது வரப்பிரசாதமாக. ஸோ இது இந்த கோவிலில் கிடைக்கிற ஒரு
குழந்தை பாக்கியம், திருமண பா திருமணம் ஆகாதவங்களுக்கு
அவங்க வந்து வருஷா வருஷம் பங்குனி உத்திரத்தன்னைக்கு அந்த திரு கல் திருக்கல்யாண வைபவம் நடத்துகிறாங்க. இன்றைக்கும் நடத்திட்டு இருக்காங்க பிரம்மாண்டமாக. இதெல்லாம் பண்ணுறது இவரும் அந்த ஊர் மக்களும் எல்லாம் நல்லா அருமையாக பண்ணிகிட்ருக்காங்க.
ஊர் மக்கள்.
ஏன்னா நான் நான் வந்து நான் படிச்ச வரைக்கும் வந்து நான் ஒரு ஒரு வேற ஒரு திரிபுர சுந்தரி அம்மனை பத்தி நான் படிச்சிருக்கேன். திரிபுர சுந்தரி அப்படின்னா சுக்கு மிளகு திப்பிலி திரிபலம் சொல்லுவாங்க.
எஸ்
ஸோ அது வந்து உடம்புல இருக்க எல்லா நோய் நொடிகளெல்லாம் தீர்க்கக்கூடிய சக்தி உடையது அந்த திரிபலம். ஸோ அந்த அதுக்கு நிகரான சக்தி உடையவங்க வந்து இந்த திரிபுர சுந்தரி அம்மன். ஸோ மருத்துவத்துக்கு பேர் போனவங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த ஒரு சந்தேகத்தினால தான் நான் உங்கள்கிட்ட அந்த கொஸ்டின் கேட்டேன்.
எல்லாமே வந்து இறை வழிபாட்டில் கிடைக்காத பலனிலே கிடையாதும்மா. நம்ம எல்லாருமே வந்து நம்மளோட மனித பிறவியோட ஒரே நோக்கம் என்னென்னா, இறைவனோட இறை சக்தியோட ஒன்றிடணும். அவங்க அவங்க தான் நமக்கு எல்லாமே அப்படின்னு. மற்றதெல்லாம் நிரந்தரம் கிடையாது. நீங்கள் நான்லாம் நிரந்தரம் கிடையாது. அந்த இறை சக்தி நிரந்தரம். எத்தனை யுகமானாலும் இறை சக்தி அழிக்க முடியாது. அதோட நம்ம இணைஞ்சிடணும். அந்த ப இறை சக்தி வந்துட்டுனா அப்புறம் உடம்பு நலமாகிறதாகட்டும், மனக்கவலைகளாகட்டும் எல்லாமே போயிடும். இப்போ நாங்கள்லாம் வந்து கவலையற்ற மனிதர்கள், எங்களுக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா அவர் பார்த்து உணர்றோம், நாங்கள் எங்களுக்குள்ளே உணர்றோம், அவரை நேராக பார்க்குறோம். இதுதான் வந்து எல்லாருக்கும் எடுத்துகிட்டு போகிறோம். உலகத்தில் வந்து இருக்கிற அத்தனை கவலைகளுக்கும் அத்தனை பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு வந்து கோவில் வழிபாடு தான். கோவில்கள் சிறப்பாக இருந்தாக்க அந்த கிராமமே சிறப்பாக இருக்கும். அந்த கிராமத்துக்கே பெருமை வந்து அந்த கோவில் தான். ஒரு ஒரு கிராமத்துலையும் எத்தனை கோவில்கள் இருக்குது, அந்த கோவிலை பராமரிக்கணும். நாங்கள் ஸ்ரீ அக்ரஹாரம்னு ஒரு ஸ்தாபனம் வச்சிட்ருக்கோம். அது மூலிமா கிட்டத்தட்ட முப்பத்தாறு கோவில்கள் கிராமத்தில் கோவிலில் தத்தெடுத்து அந்த கோவிலில் வழிபாடு முடியாது அப்படின்னு முடியாத கோவிலெலாம் நாங்கள் எடுத்து பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் முப்பத்தாறு கோவில் கும்பாபிஷேகம் பண்ணி வச்சுருக்கோம்.
ஸோ அடையாளம் அடையாளமே இல்லாத ஒரு கோயிலை தேர்ந்தெடுத்து அந்த கோயிலுக்கு வந்து மறு உணர்வு.
ஆமாம், யாரெல்லாம் முடியாது, ஆனால் புறக்கணிக்கப்படக்கூடாது. இப்போ இங்கே கபாலீஸ்வரர் கோயில் நீங்கள் சொன்னீங்க, அங்கே போனீங்கன்னா நிற்க இடம் இல்லை, கூட்டமாக இருக்குது. ஆனால் நம்ம கிராமத்தில் இருக்கிற த கிராமம் தான் நம்ம தாய், தொப்புள் கொடி உறவு கிராமம் தான் நம்ம, அங்கே தான் எல்லோரும் வந்திருக்கோம். அந்த கோவிலில் வந்து விளக்கெரியலையா, நம்ம போய் முதல்ல நிற்கணும். சிவன் தொண்டுங்கிறது உலகத்திலே பெரிய தொண்டு, எல்லாருக்குமே கிடைக்கணும். நம்ம எல்லாருமே இங்கே இருக்கோம்.
நீங்க சொல்லும் போதே எனக்கு கூஸ்பம்ப்ஸ் ஆகுது.
ஏன்னா அது கிடைக்க மாட்டேங்குது எல்லாருக்கும். வந்து அந்த கிராமத்தில் இருக்கிற தொடர்பு தான் எல்லாரும். அது எங்கேயும் ரொம்ப லாங்லாம் இல்லை, எல்லாம் வேலூர் போகிறாங்க, காஞ்சிபுரம் போகிறாங்க, பக்கத்தில் ஒழுகூர். அங்கே வந்து நின்னாலே ஒழுகூர் அவங்க அழைச்சிட்டு போயிடுவாங்க. அது மட்டும் இல்லை, உபசரிப்பு. நீங்கள் அந்த கிராமத்தில் போனீங்கன்னா இவங்கெல்லாம் கூப்பிட்ற விதம் வந்து நம்ம சொந்த பந்தங்கள் கூட அப்படி கூட மாட்டோம், அந்த அளவுக்கு உபசரிப்பு. அத்தனை அழகான அந்த திருக்கோவில். அந்த கோவிலை சுற்றி பார்த்திங்கன்னா வயக்காடு தான். அது வயக்காடுக்கு நடுவில், வயல் நடுவில் அவ்வளோ பச்சை பசேர்னு அந்த இடம் இருக்கும். ஒரு ஆயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் குருவிகள் வந்து சாயந்தரம் அந்த மரத்தில் உட்காருமா. அந்த குருவியோட சவு சத்தங்கள், அந்த இடங்கள், அப்படியே இதெல்லாம் வந்து நம்ம சொர்க்கலோகத்தில் இருக்கான்னு நம்மளை பிரமிக்க வைக்கும்.
சவுண்டு
அவசியம் நீங்கள் வந்து பாருங்க.
கண்டிப்பா சார். இந்த கோயிலோட திருப்பணி தொடங்கும் போது உங்களுக்கு பக்கபலமா நின்னதுல யார் சார்?
பக்கபலமாக நின்னவங்க வந்து சார் முதல்ல, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவர் துபாய் சேட்டுன்னு சொல்லிட்டு, அப்புறம் பாலன் நாட்டாம அவர், அப்புறம் வந்து சத்யானந்தம், அப்புறம் ஆனந்தன், நித்யானந்தம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் கிராமம் கூட
ம். ம். ம்.
இல்லை, இதெல்லாம் ஊர் மக்கள் வந்து கண்டிப்பாக கடமைப்பட்டு எல்லாருமே செஞ்சுருக்காங்க.
எல்லாமே எல்லாம் இவங்க வந்து இவங்கெல்லாம் கூட வந்து பக்கபலமாக வந்து பண்ணுறாங்க.
ஆமாம்,
எப்போ கூப்பிட்டாலும் கோயில் வாசலுக்கு போனோம் வரணுன்னாக்கா இவங்க என்னத்தி கூப்பிட்டாலும் மழையாக இன்னைக்கு காலைல கிளம்ப சொல்ல மழை இந்த மூணு மணிக்கு எழுந்து கிளம்பி வந்துட்டாங்க.
ம்.
அதேமாதிரி சொன்னால் இவங்க தான் கூட இருந்து அந்த கோயில் திருப்பணி வந்து மிக சிறப்பாக பண்ணி வந்துக்கிறாங்க.
ம்.
இதோட பெரிய விஷயம் ஒன்று நடந்திருக்குங்க. ஊர் மக்கள் நாங்கள்லாம் வந்து இதில் தான் எங்களோட ப பணி செய்வது தான் எங்களுக்கு கடமை, அந்த மாதிரி இருக்கும். ஒரு மிகப்பெரிய ஐபிஎஸ் ஆஃபீஸர் அவர் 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 ஒரு தரம் நம்ம எதேச்சியாக தான் அவர் அழைச்சிட்டு போனோம், டாக்டர் சிவகுமார் ஐபிஎஸ்ன்னு. அவர் வந்து கோவிலுக்கு வந்து வரார். முத முதல்ல அவ்வளோ ஈடுபாடு அவர். அந்த பிட்டுக்கு மண் சுமந்த சிவன் மாதிரி அவர் வந்து தலையில் வந்து கல்லை எடுத்துகிட்டு வந்து அந்த கலவை எடுத்துகிட்டு வந்து இந்த கோவிலுக்கு பண்ணது.
கலவை கலவை கா
அடுத்த மாதமோ இல்லை ரெண்டாவது மாதம் கழித்து ராணிப்பேட்டை எஸ்பி அவர் மாறி வர்றார். அவர் அந்த அங்கே அந்த ஊர் எஸ்பியாவே இல்லை. அந்த ரெண்டு மாதம் கோவிலுக்கு வந்து ரெண்டாவது மாதம் அங்கே ராணிப்பேட்டை அந்த மாவட்டத்து எஸ்பியாக வந்துடுறார், போஸ்டிங் கிடச்சி. அது ரொம்ப பெரிய அவருக்கு வாழ்க்கையில் ஒரு என்னைக்கு வரைக்கும் அவர் சொல்வார். அந்த கோவில் வந்து அந்த கோவில் பற்றி அவர் அழகாக பாடல் எழுதியிருக்கார். ரொம்ப அற்புதமான பாட்டு. நான் உங்களுக்கு அதை அனுப்புகிறேன், டெலிகாஸ்ட் பண்ண ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ அந்த ஈடுபாடு அவர் வந்து நிறைய நமக்கு அந்த உதவி பண்ணியிருக்கார். அவர் ஜஸ்டிஸ் வள்ளிநாயகம் சார், இந்த மாதிரி அவர் எல்லாமே ஒரு ஒரு டீமாக இருந்து டாக்டர் பத்மாவதி அம்மா அவங்கள பற்றி சொல்லி ஆகணும். அவங்க வந்து ஒரு அருமையான சப்போர்ட்டர். இன்றைக்கும் அங்கே வந்து காலையில் பேசிட்டு வந்தோம். இந்த கோவிலில் வந்து ஒரு கலையரங்கம் திறக்க போகிறோம், டாக்டர் பத்மாவதி அம்மா கலையரங்கம்னு.
ம்.
ஸோ அதுக்கெல்லாமே வந்து கூ நம்ம சப்போர்ட் பண்ணுறது அந்த இதை மாதிரி நிறைய பேர் அந்த கோவிலில் சம்மந்தப்பட்டிருக்காங்க.
அப்புறம் மேடம், ஒழுகூர்லேயே வந்து டாக்டர் அன்பரசுன்னு சொல்லிட்டு அவர் ஒழுகூர் தான். அவரே வந்து அந்த ஊர்லேயே படித்து வளர்ந்தார். அந்த கோயில் எனக்கு முன்ன வந்து அவர் தான் பாதுகாத்து அதாவது திருப்பணிலாம் பண்ணி வந்தார். இப்போ அவர் வந்து டாக்டராக எடுத்து செயல்பட்டு வந்துக்கிறாருமா. வந்து இப்போது திருப்பணிக்கு வந்து ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு மேலே அவர் வந்து இன்றைக்கி கொடுத்து அந்த கோயில் திருப்பணி வந்து மு எங்களுக்கு பக்கபலமாக இருந்து காசு கொடுத்து நான் பண்ணிடலாம், நம்ம கோயில் நம்ம தான் எடுத்து செய்யணுன்ற மாரி இன்றைக்கி எங்களுக்கு ஒத்துழைக்கிறது டாக்டர் அன்பரசு தான்மா.
பெரிய குடும்பம், பெரிய விஷயம், பெரிய விஷயம். அவர் அவர் எப்படின்னாமா, அவர் குடும்பத்தோடு வந்து அந்த திருப்பணி செய்கிறார்.
அவர் தான் அவர் குடும்பத்தோட.
நான் அந்த வீடியோவில் அமைச்சிருக்கேன். அவரெல்லாம் இதுதான் எங்களுக்கு வாழ்க்கையில் கிடைச்ச பெரிய ஒரு ஆசீர்வாதம். எத்தனையோ பேர் கிடைக்காது, முன்னோர்கள் கிடைக்க எங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு என்ன வேணாலும் சொல்லுங்கள், பணத்தினால எல்லாரும் உதவி பண்ணிடலாமா. சிவத்தொண்டு வந்து எல்லாரும் சேர்ந்து பண்ணும், ஊர் கூடி தேடி இருப்போம் மாதிரி கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரம் மக்கள் உலகெங்கும் இருக்கும். அத்தனை மக்களும் வந்து ஒரு ரூபாய் கொடுத்தா போதும். இது பணத்தினால வந்து தடைப்படலை. இத்தனை வருஷம் வந்து எல்லாத்தையும் பணம் இல்லாமையா தடைப்பட்டிருக்குமா? யோசனை பண்ணுவோம். தமிழ்நாட்டில் இல்லாத பணம் இல்லை, அத்தனை நல்ல விஷயங்கள் எங்களுக்கு தமிழ்நாட்டில் தான் இருக்குது. இந்த குடிப்பெண்ணுன்னு ஒன்று இருக்குது. இந்த காலகட்டத்தில் தான் அந்த கும்பாபிஷேகம் நடக்கணும்னு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தான் நடக்கணும்னு இருக்குது. அது நடக்கும். அது நம்ம எல்லாருக்கும், தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்க அத்தனை shivan பக்தர்களும் கிடைச்சிருக்க ஒரு பெரிய ஆசீர்வாதம். எல்லாரும் சேர்ந்திருந்து ஆயிரத்தெட்டு கலசம் வச்சு நூற்றி எட்டு சிவாச்சாரியர் வரவழைச்சு மிக பிரம்மாண்டமாக, நான் திரும்ப திரும்ப சொல்வது எல்லாருக்கும் தான், அயோத்தியாவில் எப்படி இப்போ நடந்ததோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் இந்த கும்பாபிஷேகம் நடக்கும். அத்தனை பேரும் வந்து கலந்துப்பாங்க.
குழந்தை இல்லாதவங்களுக்கு அந்த அம்மன் குழந்தை வரம் தரதா சொன்னீங்கல்ல சார், அது நீங்க நிஜமா நடந்து நீங்க பார்த்திருக்கீங்க?
நிறைய நிறைய மேடம்,
உங்கள்கிட்ட வந்து யாராவது சொல்லியிருக்காங்களா இந்த கோயில்?
நிறைய எடை குழந்தைய தான் எடை போட்டுருக்காங்க மேடம் கோயிலில். ஒரு வேண்டிக்கின்னு போயிட்டு அவங்களுக்கு அது நிறைவேறிடும்.
வேண்டிட்டு போயிட்டு இல்லை
குழந்தை ஆயுஷ்னு வந்து ஒரு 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 வருஷமோ இல்லை ஆறு மாதமோ கழிச்சு வந்து எடைக்கு காசு எடைக்கு எடைக்கு போடுவாங்க குழந்தை.
ஓகே, அந்த குழந்தையோட எடைக்கு நிகரா பொருள் பணம் இது மாதிரி வைப்பாங்க.
ஆ பொருள் பணம் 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 வைப்பாங்க, காசு வச்சு எடை போடுவாங்க.
ஆ ஓகே ஓகே
அதே மாதிரி நிறைய பண்ணிக்கிறாங்க மேடம்.
சார், இப்போ இங்க தமிழ்நாட்டுல வந்து புதஞ்சிருக்க பழங்காலத்து கோயில் நிறைய இருக்கு. அதெல்லாம் உங்களை தேடி வருது இல்ல, நீங்க அதை தேடி போறீங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்னது?
இல்லைம்மா, நாங்கள் வளர்ந்தது, என்னோடய அப்பா வந்து வெங்கட்ராமையர், அவர் வந்து திருப்பணியே செஞ்சிட்டு இருந்தார். வழு வழுவூர்னு ஒரு கோவிலில் மூணு அஞ்சு கால, அந்த காலத்தில் அஞ்சு கால பூஜைகள் நடந்துட்டு. அவர் வந்து குடத்துல தண்ணி எடுத்துகிட்டு போய் shivan அபிஷேகம் பண்ணி அப்படி தான் நாங்கள் வளர்ந்ததே கோவிலில் தான். செம்பனார் கோவில் இந்த மாதிரி கோவிலில் வளர்ந்ததுனாலே என்னமோ தெரியல அந்த பற்று. இப்போல்லாம் எங்களுக்கெல்லாம் கிராமத்தில் போனால் ஒரு காலத்துக்கு கூட பூஜை பண்ண ஆள் இல்லை. அதெல்லாம் பார்க்கும்பொழுது எங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப வருத்தமாக இருக்கும். எல்லா கோவிலும் நல்லபடியாக வழிபாடு நடக்கணும். எல்லா கோவில்லையும் வந்து நித்திய பூஜை நடக்கணும். அந்த அப்போ தான் அந்த கிராமங்கள் வந்து நல்லா இருக்கும், சுபிக்ஷமாக இருக்கும். அந்த கிராமத்தோட வளர்ச்சி வந்து அந்த கோவிலில் இருக்குமா. அந்த கோவில் நல்லா இருந்தால் தான் நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம். ஸோ இதுதான் எங்களோட நோக்கம். தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த மூலை முடுக்கில் எந்த கோவில் இருந்தாலும் நாங்கள் போய் அங்கே அதை எடுத்து செய்கிறதுக்கு காத்துட்ருக்கோம். யார் வேணாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். கட கண்டிப்பாக ஒரு ஒரு கோவிலாக எடுத்து முடிச்சிட்ருக்கோம். அடுத்தடுத்து அடுத்து வந்துகிட்டே இருக்குது. இது முடிச்சோன்னா அடுத்த கோவில், அடுத்த கோவில், அது மாதிரி தொடர்ந்து எங்களை அதில் ஈடுபடுத்திட்டு இருக்கோம்.
ம். இந்த கோவில் கும்பாபிஷேகம் பத்தி சொல்லுங்க. எப்போ நடக்க இருக்கு? ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
இப்போதைக்கு வந்து தை மாதம் தேதி குறிச்சிருக்கோம். வளர்பிறையில் தை மாதம் கண்டிப்பாக நடக்கும் நிச்சயமாக. அது தேதி வந்து சிவாச்சாரியரை வச்சு குறித்து குறித்து அதுக்கப்புறம் அது தொடர்ந்து பூஜைகள் பிரம்மாண்டமாக அருகால பூஜைகள் பண்ணி தான் அந்த இதை கோவிலில் பண்ண போகிறோம். ஸோ அந்த கோவிலுக்கு வந்து ஆயிரத்தெட்டு கலச வழிபாடோடு சொன்ன மாதிரி நிறையா சிவாச்சாரியர்கள் விடுபட்டிருக்கு. இத்தனை வருஷம் விட்டுருக்கிறதுனால நல்ல எப்படி பண்ணணுமோ சாஸ்திர சம்பிரதாயத்தோட வழிமுறைகளோட பின்பற்றி அழகாக பண்ண போகிறோம். தமிழ்நாடு மக்கள் அனைவரும் வந்து இருந்து அங்கே நட உலகமே வந்தாலும் அங்கே இடம் இருக்கும். அவ்வளோ பெரிய பெரிய இது இருக்குது, அங்கே கோவில் இடம் இருக்குது. எல்லாரும் வந்து பார்க்கலாம், கலந்துக்கலாம்.
ஏன்னா பாழடைஞ்ச ஒரு கோவில்ல விளக்கேத்துறது அப்படின்றது வந்து பெரிய புண்ணியம் சொல்லி சொல்லுவாங்க. பாழடைஞ்சு கிடந்த ஒரு சிவ பார்வதி ரெண்டு பேர் கோவில். ஸோ அந்த கோவிலை வந்து தத்தெடுத்து அந்த கோவிலுக்கு இப்போ வந்து குடமுழுக்கு பண்ற அளவுக்கு ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு போயிருக்கீங்க. ஸோ இதை நினச்சா வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் என்னன்னா நீங்க வந்து இருக்கிற ப ரொம்ப பழமையான கோயிலெல்லாம் தேடி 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 நம்ம தமிழ்நாட்டோட கலாச்சாரத்தை எங்கெங்க இருக்கோ அதெல்லாம் தேடி தேடி அந்த கோயில்களெல்லாம் முன்னெடுத்து வந்துட்டு இருக்கீங்க. ஸோ இது மாதிரி ஊர்ல இருக்க ஒவ்வொரு மக்கள், ஒவ்வொரு பூஜை பூஜாரிகள், ஸோ இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். ஸோ மீண்டும் இது போல ஒரு நல்ல நிகழ்வுல நம்ம கொடமுழுக்கு அன்னைக்கே நம்ம வந்து சந்திப்போம்.
நிச்சயமாக லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுங்கள் நம்ம டிவியில் பக்தி.
கண்டிப்பா.
ஒரே ஒரு அற்புதமான ஒரு எடுத்துக்காட்டோட இந்த இன்டர்வியூ முடிக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் shivan கோவில் மகிமையை பற்றி பேச மறந்துட்டோம் நம்ம. ஒரு கிராமத்தில் ஒருத்தர் இருந்தார். இது நிச்சயமாக சொல்லணும், அப்போ தான் அவங்களுக்கு எல்லாருக்கும் சேரும். கிராமத்தில் அவர் வந்து ஜோசியரை போய் பார்க்குறாரு. ஜோசியரை பார்க்கும்போது அவர் ஜாதகத்தை பார்த்துட்டு, அப்போ அவன் ஜாதகத்தில் உன்னோட மரணம் வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ஜாதகத்தை பார்த்துட்டு அவர் கொடுக்க எதுவும் சொல்ல மாட்டேன்னு அனுப்பிச்சிட்டார். அடுத்த நாள் வர்றார், இன்னும் ஒரு நீ ரெண்டு நாளில் நீ இறந்துட போகிறோமா, அதான் ஜாதகத்தில் இது இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிச்சிடுறார். ஒரு குடும்பம் குடும்பஸ்தர், ஒரு ரெண்டு குழந்தைகள், ஒய்ஃபோடு இருக்கார். அவர் என்னென்னா மனம் வருந்தி போய் போயிட்டே இருக்கார். போகும்போது ஒரு கோவில் இருக்குது. இந்த கோவில் இடி மின்னல் இருக்கிறதுனால மழையினால் இந்த கோவிலில் ஓரமாக போய் நிற்கிறார். அந்த கோவிலில் நிற்கும் பொழுது அந்த கோவில் வந்து பாழடைஞ்ச கோவிலாக இருக்குது, விளக்கேற்ற கூட ஆள் இல்லை. அப்போ அவர் வந்து வேண்டி மனசில் நினைக்கிறார், ஒரு வேளை நான் வாழ்நாளில் மீண்டும் இங்கே வர கிடைச்சாக்க வரம் கிடைச்சாக்க இந்த கோவிலை பராமரிக்கிறதுக்கு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு வேண்டிக்கிறார்.
அடுத்த ரெண்டு நாள் கழித்து அவர் இறந்த நேரம் வந்துடுறது. அவர் திரும்ப வந்து மூணாவது நாள் வந்து அந்த ஜோசியரை பார்க்கும்போது அவருக்கு ஆச்சரியம். ஜோசியம் வந்து எப்பயுமே அந்த காலத்தில் வேத வாக்கு மாதிரி, ஜோசியம் சொன்னால் நடக்கும். அவர் மிரண்டு போயிடுறாரு ஜோசியர். எப்படிப்பா நீ உயிரோட இருக்க, நீலாம் செத்து இருக்கணுமே, உன் ஜோசியம் அப்படி தானே சொல்லியிருக்கணுன்னா என்ன நடந்தது சொல்லணும்னா, இது மாதிரி நான் shivan கோயிலில் போய் ஒதுங்கி நின்னேன், அப்போ வேண்டிக்கிட்டேன், இது மாதிரி வேண்டுதலுக்கே அவருக்கு வந்து இந்த மாதிரி பலன் கிடைக்கும் போது நம்மளாம் கைகூட அந்த இது பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம உணர்ந்து கோவில் பணியை நம்மளை அர்ப்பணிச்சிருக்கணும். நம்ம சுயமாக எல்லாருமே சேர்ந்து அந்த கோவில் பணியை நடத்தி கும்பாபிஷேகத்தை உலகெங்கும் பார்த்து பிரமிப்பாக பார்க்குற மாதிரி ஒரு கும்பாபிஷேகம் நடக்கணும்னு நான் பிரார்த்தனை, உலக மக்கள் அனைவருக்கும் நான் பிரார்த்தனை பண்ணி, எல்லாரும் ஒழுகூர் கிராமத்துக்கு வாங்க, நம்ம கோவில் திருகாலேஸ்வர் கோவில் வாங்க, நாங்கள் எல்லாரும் காத்துட்ருக்கோம் ரெட் கார்பெட் போட்டு. ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பா சார்.
நம சிவாய நம, நம சிவாய.